இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இவங்க இங்க தங்கட்டும், நாம என்ன பண்ண முடியும்னு பாக்கலாம். எங்க இருந்தோ வந்துட்டு எல்லாருக்கும் இப்படி கஷ்டத்தை கொடுக்கறாளே, எல்லாம் நம்ம தலையெழுத்து. எங்கேயோ கஷ்டப்பட்டா பரவாயில்லங்க, இப்படி நம்ம கண்ணு முன்னாடியே கஷ்டப்படுறானே. நமக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுங்களா நம்ம வீட்டுல வந்து தங்கியிருக்காங்க. நமக்கு இந்த தலைவலி எல்லாம் தேவையாங்க? விஜய், நீ அவங்கள பேசி அப்படியே அனுப்பி வச்சிருக்கலாம்ல. அவங்களாம் ஏன் இங்க தங்கணும்? எங்க போனாலும் அவங்க மறுபடியும் மறுபடியும் வந்து நிக்கிறாங்க. விரட்டி விட்டா மறுபடியும் அடுத்த நாளே வந்து நிக்கிறாங்க. போக மாட்டேன்னு வாசல்லே வேற உட்கார்றாங்க. அப்ப பிரச்சனை இன்னும் பெருசுதான் ஆகும். இங்க பாருங்க பாட்டி, எனக்கு காவேரி ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுனா நான் அவ கூட நிக்கணும்னு தோணுது. இது எல்லாத்தையும் நான் ரொம்ப சந்தோஷமா தான் பண்றேன் பாட்டி. இது அவங்க வீடுங்க. இதுல நான் இத்தனை பேரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ரொம்ப சாரிங்க. எல்லாம் என் அப்பாவை சொல்லணும். அவர் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இன்னைக்கு எல்லாரோட வாழ்க்கையும் நிம்மதியா இருந்திருக்கும். எப்படியும் நாம கொடைக்கானல் வீடை வாங்கி கங்கா, யமுனா இப்படி எல்லாருக்கும் ஷேர் கொடுக்கறதா தானே இருக்கோம். பேசாம வீட்டோட ஒரு பங்க அந்த ஃபேமிலிக்கு தர மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாமா? அத்தை, கங்கா, யமுனா அவங்களோட ஷேர்ல நம்ம கை வைக்க வேண்டாம், அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்படி பண்ணிட்டா அவங்களும் கிளம்பிடுவாங்க, நமக்கும் பிரச்சனை முடிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்க ஏங்க அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்? இது நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசு, அவங்களுக்கு எதுக்கு தூக்கி கொடுக்கணும்? அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது.